உலக புகழ்பெற்ற தொன்னூற்று ஓராவது ஆஸ்கர் விருதுகளுக்காக பரிந்துரை செய்யப்பட்டுள்ள படங்களின் பட்டியல் வெளியாகியுள்ளது. எந்த ஆண்டும் இல்லாத அளவுக்கு இந்த முறை அயல்மொழி படங்கள் பல பிரிவுகளில் தேர்வுக்கு வைக்கப்பட்டிருக்கின்றன. தி ஃபேவரைட் மற்றும் ரோமா என இரண்டு படங்கள் அதிகபட்சமாக பத்து பிரிவுகளின் கீழ் பரிந்துரை செய்யப்பட்டுள்ளன. முதல் முறையாக சூப்பர் ஹீரோ படமான பிளாக் பாந்தர் இந்த பட்டியலில் இடம் பிடித்திருக்கிறது. இது சிறந்த படம் உள்ளிட்ட ஏழு பிரிவுகளின் கீழ் பரிந்துரை செய்யப்பட்டுள்ளது. டிசியின் பேட்மேன், மார்வெலின் கேப்டன் ஆஃப் அமெரிக்கா போன்ற சில படங்கள் விதிவிலக்காக இருந்தாலும் பெரும்பாலான சூப்பர் ஹீரோக்கள் படம் என்றாலே கிரேக்க புராணங்களை அடிப்படையாக கொண்டே கட்டமைக்கப்பட்டு வந்தன. இந்த தடையை முதல் முறையாக உடைத்து ஹாலிவுட்டில் பாய்ச்சலை நிகழ்த்தியது பிளாக் பாந்தர் என்ற சூப்பர் ஹீரோ திரைப்படம். ஆஸ்கர் விருதுகளில் கருப்பினத்தவர்கள் புறக்கணிக்கப்படுகிறார்கள் என்ற குற்றச்சாட்டு உண்டு. இதனை சர்வதேச கவனத்திற்கு கொண்டு செல்லும் நோக்கில் கடந்த ஆண்டு ஆஸ்கர் சோ ஒயிட் எனும் சர்ச்சை வெடித்தது. கருப்பின கலைஞர்கள் பலர் ஆஸ்கர் விழாவையை கூட புறக்கணித்தது தனி கவனம் செலுத்தப்பட்டது. இந்த சூழலில்தான் கருப்பின இயக்குனர், கருப்பின ஹீரோ, கருப்பினத்தவரான கென்ட்ரிக் லாமரின் இசை என படம் முழுக்க கருப்பினத்தவர்களால் எடுக்கப்பட்ட பிளாக் பாந்தர் சர்வதேச கவனத்தை பெற்றிருக்கிறது. கருப்பின நடிகர்கள், அவர்களது கலாச்சாரம், தற்போது அமெரிக்காவில் கருப்பினத்தவர்களுக்கு எதிராக நடக்கும் அரசியல் என சமூகத்தில் நடக்கும் கருப்பினத்தவர்களுக்கு எதிரான ஒடுக்குமுறையை பிளாக் பாந்தர் திரைக்கதை வெளிச்சமிட்டு காட்டியுள்ளது. அத்துடன் அல்லாமல் வசூல் ரீதியாகவும் இந்த திரைப்படம் பல சாதனைகளை படைத்துள்ளது. உலகம் முழுவதும் இப்படம் நான்கு நாட்களில் முன்னூற்று அறுபத்தோரு மில்லியன் டாலர் வசூல் செய்து சாதனை படைத்தது. இந்திய மதிப்பில் இரண்டாயிரத்து முன்னூற்று முப்பது கோடியை தாண்டியது. பெரும்பாலும் பாடல்கள் இடம்பெற்ற படங்களுக்கு ஆஸ்கர் விருதுகள் கிடைப்பதில்லை என்ற விதியை கடந்த ஆண்டு வெளியான லாலா லேண்ட் என்ற ஹாலிவுட் திரைப்படம் உடைத்து ஆறு பிரிவுகளின் கீழ் விருதுகளை குவித்தது. அதே பட்டியலில் சூப்பர் ஹீரோ படமான பிளாக் பாந்தரும் இந்த ஆண்டு ஆஸ்கர் விருதுகளை குவிக்கும் என்ற எதிர்பார்ப்பு ஏற்பட்டுள்ளது. மரியரீகன், News seven Tamil.